Puthujugam உறவுகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆள் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம். தமிழ்நாட்டில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து சமையல் கலையில் ஒரு பரிசையும் வாங்கி இருக்கக்கூடிய மிகச்சிறந்த தொழில் முனைவாளராக ஒரு பெரிய சாதனைகளை படைச்சு கொண்டு வரக்கூடிய ஒரு தமிழ்நாட்டுக்காரரை இப்போ நாங்கள் சந்திக்க போகிறோம்.
பானிபூரி உண்டாக்கி முதல் உண்டாக்குனது நாங்கள் தான். எத்தனை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில். அதுலேருந்து ஒவ்வொரு வருஷமும் இங்கே பதினாறு பதினஞ்சு வருஷம் இங்கே போட்டு.
பதினைந்து வருடங்களுக்கு முதல் வந்து இங்கே ஒரு கடையை திறந்து எவ்வளவு சவால்களுக்கு மத்தியில் இருந்தாலும் இன்றைக்கு பண்ணை அடியில் இருக்கக்கூடிய கடை மிகவும் பிரபல்யமான ஒன்று. சுவைக்கு மிகவும் பலர் அடிமையாகி இருக்கிறார்கள்.
கேப்சி சிக்கன் முந்நூறு, சிக்கன் நூலிஸ் முந்நூறு, சிக்கன் கொத்து முந்நூறு, சிக்கன் பன் வந்து இருநூறு, சிக்கன் சவரமா முந்நூறு, பானிபூரி நாலு இருநூறு, chocolate masala strawberry hot bun வந்து முந்நூறு ஹாட் பன் வந்து. மற்றது எங்கள் டெலிஃபோன் நம்பர் இது சைபர் ஏழு ஏழு முப்பத்தி ஏழு நாற்பத்தாறு நாற்பத்தி மூணு, சைபர் ஏழு ஏழு தொண்ணூத்தொம்பது எண்ணூற்றி பதினஞ்சு தொண்ணூத்தாறு. இது மஞ்சூரியன், இந்த இது மரக்கறி மஞ்சூரியன் பன். இது மஞ்சூரியன், இது மேல்பூரி, இது மேல்பூரி. இந்த இது வந்து இது த தந்தூரி சிக்கன், இது தந்தூரி சிக்கன், இது சிக்கன் பே பர்கர், இது சவரமா, இது சிக்கன் சமோசா, இது கேஎஃப்சி சிக்கன், இது வந்து இது பீஃப் பேக். எங்களோட டெய்லி உள்ள ஸ்டோர் இது கடற்கரை பூங்கால போகிற பாருங்க, தே மிஸ்டர் கிரீல்னு சொல்லி கடற்கரை மிஸ்டர் கிரீல் எந்த கடற்கரை பூங்கா இதில் பண்ணையில் பண்ணை டெய்லி இருக்குது.
மிஸ்டர் கிரே எவிடத்தை வச்சுக்கிறீங்க? அதாவது பண்ணையில நீங்க வச்சுக்கிறீங்க, டெய்லி இருக்கும்.
அது அதில் இருக்குது பர்கர் பன் இருக்குது, சிக்கன் பன் இருக்குது, பானிபூரி இருக்குது, மற்றது சிக்கன் சூப் இருக்குது. எங்களோட ஃபுட் ட்ரக்கும் இருக்குங்க.
அப்படி இந்தியன் இதான்னு சொல்லி நீங்க சொல்லிக்கிறீங்க. ஆனா இந்தியன் உணவாமன் அது எப்படி நீங்க அங்கே பழகி இருக்கிறீங்களா இல்லை அங்கത്തെ?
ஆ நான் இப்போ டுவெல் எக்ஸ் இந்தியா ஸ்ரீலங்கா. நான் கேஎஃப்சியில் இருந்தேன் பதினஞ்சு வருஷம்.
ஆ கேஎஃப்சி.
கேஎஃப்சியில் மலேசியாவில் அஞ்சு வருஷம் இருந்தேன்.
ஆ நீங்களும் இந்தியன் இங்கே வந்து உணவாமன் வச்சுக்கிறீங்க அப்படித்தானே?
ஆ அப்படி யாழ்ப்பாணத்தில் செப்பாக இருந்தேன். இருந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினா பதினஞ்சுல இருந்து என்னோட முயற்சியை பார்த்துட்டு இந்த ப்ரோக்ராம் செய்கிறாருல்ல.
இப்போ இன்றைக்கு இது மூன்று நாள் கண்காட்சி. இங்கே வந்தா என்ன ஸ்பெஷல்?
ஆமாம், வழி எடுங்கள. என்னன்னு கேட்டால் chocolate cut fruit, mango cut fruit, மற்றது அடுத்தது என்ன மிக்ஸ் கட் ஃப்ரூட், மற்ற இந்த இதில் பானிபூரி மாதிரி அவ்வளோ ஐட்டம் கட் ஃப்ரூட்டில் கொடுக்க போகிறோங்க. ஆரஞ்சு ஒரு என்ன நாலு ஐட்டம் கொடுக்க போகிறோம். சாக்லேட் ஒன்று, ஸ்ட்ராபெரி ஒன்று, மேங்கோ ஒன்று, மூணு ஐட்டம் கொடுக்க போகிறோம் நாளைக்கு. அதான் நாளைக்கு புதிய அறிமுகம். நான் வருஷத்தில் ஒன்று தான் அறிமுகப்படுத்துறது.
அப்படியா?
வருஷத்தில் ஒரு சாப்பாடு தான் ஸ்பெஷலாக அறிமுகப்படுத்துறேன்.
இப்போ இப்போ என்ன வேகிக்கின்றது?
மஞ்சூரியன்லாம் நான் ப்ரொமோட்டிங் அது இதில் எதுக்கு கேஎஃப்சி சிக்கன் பாருங்க.
கேஎஃப்சி மரம் மரம் பார்க்கலாம்.
ஆமாம், என்ன மாதிரி இருக்குது?
தெரியுமா?
வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
தெரியுமா?
இந்த வாங்க பாருங்க, தெரியுது.
இல்லை இல்லை.
வந்து
ஆ ரைட் ஓகே.
இது வந்து சவரமா பின்னரம் போடுவோம். யாழ்ப்பாண ஸ்டைலில் உரைப்பு எல்லாம் போட்டு கேஎஃப்சி சிக்கன்
K F C chicken.
இதை பொரிச்சுக்கிட்டு இருக்கிறது கேஎஃப்சி சிக்கன்.
Okay.
டிசம்பரில் ஆரம்பிச்சு முந்நூறுரூவா தான் ஒரு பீஸ் கொடுக்குறோம்.
ஆ
ஒரு பீஸ் வந்து முந்நூறுரூவா தான் கொடுக்குறோம். ஆனால் நான் மக்கள்கிட்ட நல்ல செல்வாக்கு.
உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அம்மா ஒவ்வொரு பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களோட எங்களோட ஃபுட் ட்ரக் ஒன்று இருக்குது, மிஸ்டர் கிரீல், மிஸ்டர் கிரீல் இருக்குது, செட்டிநாட் மிஸ்டர் கிரீல்னு வந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க, இவர் ஒரு பேட்டி கொடுக்குறதுக்கு இது உண்மையாக தான் இருக்குது.
மிஸ்டர் கிரீன். இந்த சர்வதேச வர்த்தக கண்காட்சிக்கு வர நீங்கள் கண்டிப்பாக இந்த உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் விற்கிறக்கூடிய பகுதிக்குள்ளே இவருடைய கடை இருக்குது. நீங்கள் போய் இங்கே முதல் உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை, அதாவது பானிபூரியில இருந்து நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் போய் டேஸ்ட் பண்ணி பாருங்க. நாங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது. உண்மையில இவர இவருடைய இந்த கடையை பார்க்கக்குள்ள என்ன தெரியுதுன்னு சொன்னால், நிறைய பேர் வந்து ஆர்டர் எடுத்துக்கொண்டு போகிறாங்க. தேடி வந்து ஃபோன் பண்ணி கேட்டு எடுக்கிறாங்க. என்னடா அங்கே பன்னீர் யாழை காணையிலேன்னு பரிசுகளும் வாங்கி இருக்கிறார்.
பணமும் ரெண்டாவது ப்ரைஸும் முதல் ப்ரைஸ் இது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அண்ணா எங்கள் கடை இதெல்லாம் எனக்கு கிரீல், இந்த மிஸ்டர் கிரீல் இது அது இன்னைக்கு இன்னைக்கு இதெல்லாம் இது இன்னைக்கு ஓப்பன் பண்ணுறோம் பின்னால்.
என்னென்ன மிக்சிங் புள்ள இது? பாருங்க பாருங்க பாருங்க.
உருளைக்கிழங்கு மிக்சிங்,
இது உருளைக்கிழங்கா?
அது இது வந்து மசாலா,
உருளைக்கிழங்கும் என்னென்ன இருக்கு?
மசாலா இருக்கு.
ஒரு ஒரு ஒவ்வொரு நீங்களும் கதைங்க வேண்டாம்.
இது பார்த்தா இது மசாலா பானிபூரி.
ஓ,
நம்ம போட்டு காட்டுங்க, நல்லா பண்ணுங்க. சாக்லேட் ஒன்று போடுறா செல்லம்.
இது சாக்லேட்.
இது சாக் இது சாக்லேட்.
இது சாக்லேட். என்னென்ன வித விதம் வச்சுக்கிறீங்க?
அடுத்தது ஸ்ட்ராபெரி, அடுத்து ஸ்ட்ராபெரி,
அடுத்தது ஸ்ட்ராபெரி. ரெண்டு தான் இருக்கு.
ம் செட்டிநாடு ஸ்ட்ராபெரி. இது உரைப்பு, இந்த உரைப்பு அதை போடுங்க.
மற்றது உரைப்பு.
உரைப்பு நாலு ஃப்ளேவர் இருக்குது, இந்த நாலு ஃப்ளேவர் இருக்குது. இந்த முதல் பானிபூரி இலங்கையில் அறிமுகப்படுத்தினது நாங்கள் தான். வேணா எங்கேயும் போயிட்டு கேட்கலாம். வந்தீங்களா எங்களோட சர்டிஃபிகேட்டை பார்த்தீங்களா?
ஓ, இந்த இதுகள் எல்லாமே
அப்போ இது வந்து சி சிக்கன் சமோசா. அது நாங்களே யாரும் நாங்கள் எங்கள் ஃபேமிலியை தவிர வேறு யாரும் இந்த சாப்பாடுல எல்லாம் கை போட விட மாட்டோம்.
ஆ நீங்க நீங்களே செய்து நீங்க
வேறு யாருமே கடை பண்ணுறோம். இது ஃபிஷ் ரோல். இது பாருங்க, இந்த பண்ணுக்கெல்லாம் நாங்கள் தனி தனியாக எள்ளு போட்டு தான் செய்கிறோம்.
ஓகே.
இதை நாங்களே செய்கிறது, நாங்களே செய்கிறது எல்லாம்.
ஆ, நீங்களே செய்யறது.
இதில் மற்ற யாருமே கலப்படம் அது இதெல்லாம் இல்லை. எங்களோட சொந்த முயற்சி. முப்பத்தாறு வருஷம் இது.
என்ன பானிபூரியா?
இந்த பானி இது இப்போ செட்டிநாடு தொடங்கி முப்பத்தாறு வருஷம், பானிபூரி யாழ்ப்பாணத்தில் தொடங்கி பதினஞ்சு வருஷம் இந்த ஃபேரில்.
ஆ, பதினாறு பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
நீங்கள் இந்த பதினஞ்சு வருஷம் மொதல் துரையப்பாவில்.
கண்காட்சிக்கு வராக்கள் இங்கே வேணுங்க, இங்கே இங்கே வாங்காதாக்கள் பன்னடியில் போய் அவருடைய கடையை தொடர்பு கொண்டு வாங்கி எடுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவருக்கு ஒரு வாழ்த்தை சொல்லி போட்டு எங்களுக்கும் எங்களோட சேனலையும் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.